அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. ஓகேங்களா? அதோட விளக்கம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மூவா உரை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். அதாவது கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகளும் பயன் அற்றவைகளாம். அதுக்கு கருணாநிதி எவ்வாறு இந்த திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்கா விட்டால் என்ன நிலையோ அதே நிலைத்தான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும். அதாவது பாருங்க, இங்கே தெளிவாக சொல்லியிருக்காரு. உடல், கண், காது, மூக்கு, வாய் என்னும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்கா விட்டால் என்ன நிலையோ அதே நிலைத்தான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும். ஓகேங்களா? சாலமன் பாப்பையா என்ன உரை சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே. என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே. ஓகேங்களா? இப்போ இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாம். Before his foot the eightfold excellence with unbent head who stands like palsied sense is to all living functions dead. Before his foot the eightfold excellence with unbent head who stands like palsied sense is to all living functions dead. அதுக்கான இங்கிலீஷ் explanation என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். The head that worships not the feet of him who is possessed of eight attributes attributes is as useless as a sense without the power of sensation. ஓகேங்களா? The head that worships not the feet of him who is possessed of eight attributes is as useless as a sense without the power of sensation. Thank you so much for watching this video. நன்றி, வணக்கம்.